வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் எட்டில் இருக்குது. செவ்வாய் எட்டில் இருந்தாலும் சுக்கிரன் இருக்குங்க. வந்து பார்த்திங்கன்னா ஜீவா, அப்பா பேர் சரவணன், அம்மா பேர் ராணி. லக்கணம் வந்து விருச்சிகம், ராசி மகர ராசி, நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரம். தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு திங்கக்கிழமை பிறந்திருக்காரு. பன்னெண்டு நாற்பது பிஎம்ங்க. ஜலகண்டாபுரங்க பிறந்தது. செவ்வாய் ஜாதகம் இருங்க. தம்பி வேலை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடார். இவங்க வந்து செல்லமுத்து கூட்டம். தம்பி ஒன்றுங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவு ஹைட்டு. ஒரு ஏக்கரா காடு இருக்குதுங்க, ரெண்டு வீடு இருக்குது. தம்பி வந்து தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்காப்படி. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளங்க. தம்பி பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காப்படி. பையன் ஸ்லிம்மாக தான் இருக்கார். இதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. புதுசாக பார்க்குறவங்க செய்யுங்க. நாடார் சொந்தங்களே அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து பகிருங்க. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக பிள்ளை இருந்தாலும் சரி, நான் அனுப்புகிற பசங்களுக்கு பிள்ளை இருந்தாலும் பையனுக்கு பிள்ளை எதாக இருந்தாலும் சரிங்க, அவங்க உங்களுக்கு உங்கள் ரிலேஷனுக்கு அனுப்புங்க. ஒத்து வந்தால் பேசி முடிக்கட்டும். அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அனைவரும் ஒன்றுக்கு ஒன்று உதவிக்கங்க. அந்த குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும். வாழ்க வளமுடன்.